இன்றைக்கி நம்ம வந்து இட்லி அவிச்சு கார சட்னி வைக்க போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு வந்து நம்ம இட்லியை அவிச்சுக்குவோம். பாத்திரத்தை காய வச்சு தண்ணியை ஊற்றி தண்ணி நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்குது. இட்லி பாத்திரத்தில் தண்ணி கொதிச்சதுக்கு அப்புறம்தான் இட்லி ஊற்றணும். நம்ம ஃபஸ்ட்டு எடுத்த உடனே ஊற்றிட்டோம்னா இட்லி வந்து அமுங்கி போயிடும், பொசுன்னு பஞ்சு எனக்கா வராது, களி மாதிரி ஆயிரும். இட்லி வந்துடுச்சு. நம்ம ஊற்றி வச்சு பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம இட்லியை வந்து எடுக்க வேண்டியதுதான். இப்போ வந்து நம்ம தட்டில் தட்ட போகிறோம். இப்போ நம்ம ஒரு பாத்திரத்தை காய வச்சு கார சட்னி செய்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கோம். இப்போ அதில் வெங்காயம் போடுறோம். வெங்காயம் வதங்கிக்கிட்டு இருக்கும்போதே நம்ம ஒரு பத்துக்கான வெள்ளைப்பூண்டு பல் வச்சுருக்கோம், அதையும் போடுறோம். வெங்காயமும் வெள்ளைப்பூடும் இந்த அளவுக்கு வெந்துக்கிட்டு இருக்கும்போது இப்போ நம்ம இந்த காஞ்ச மிளகாய் வத்தலை போடுறோம். இது வந்து நிறையாவே எடுத்திருக்கேன், பத்து வத்தலை எடுத்திருக்கேன். இது வந்து கார சட்னி அப்படிங்கிறதுனால இது காரமாக தான் இருக்கணும். நம்ம கொஞ்சமாக தொட்டு சாப்பிட்டாலும் இட்லிக்கு சூப்பராக இருக்கும், இட்லி தோசைக்கெல்லாம். இது வதக்கிட்டு இருக்கும்போது நம்ம வந்து தக்காளியை போடுறோம். தக்காளி வந்து சும்மா ஒரு சின்ன தக்காளி, ரெண்டு தக்காளி தான். இது நம்ம கொஞ்சம் காலம் புளியை எடுத்து வச்சுருக்கோம். அந்த புளியவும் அந்த எண்ணெயிலே போட்டுறோம். அந்த புளியும் அந்த எண்ணெயிலே சேர்ந்து வேகணும். இதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம வந்து கொஞ்சம் கல் உப்பு போடுறோம். இப்போ வந்து சட்னி நல்லா ஆற வச்சுட்டோம். இப்போ வலிச்சு இதில் போட்டு நம்ம அரைக்க வேண்டியதுதான். நல்லா நைஸாக அரைக்கணும். இதை வந்து அரைச்சி எடுத்துக்கணும். பாத்திரத்தை காய வச்சுருக்கோம். இப்போ கார சட்னி தாளிக்கிறதுக்கு நல்லெண்ணெய் ஊற்றுறோம். நம்ம கொஞ்சம் நிறையாவே தான் ஊற்றணும். எண்ணெய் வந்து தான் நிறையா ஊற்றினாதான் நமக்கு வந்து ரொம்ப உரப்பு இருக்காது. ஏன்னா நான் வத்தல் நிறையா போட்டிருக்கிறதுனால. இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ நம்ம வந்து கடுகு போடுறோம், கொஞ்சம் உளுந்து போடுறோம். கடுகும் உளுந்து அது நல்லா பொரிஞ்சிக்கிட்டு இருக்கும்போது நம்ம வந்து கருவேப்பிலையை போடுறோம். இந்த அளவுக்கு நல்லா வெடிச்சிருச்சு எல்லாமே. இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்கிற விழுது தூக்கி போட்டுருவோம். இது நல்லா கொஞ்சம் கெட்டியாக வரணும். மிக்சி ஜாரை கழுவி தண்ணியை ஊற்றணும். ஏன்னா இப்போயே கெட்டியாக இருக்குல்ல, சட்னி கொஞ்சம் தான் இருக்கும். கொஞ்சம் நம்ம வந்து இதை கழுவி மிக்சி ஜாரை கழுவி அதில் ஊற்றணும். இதை வந்து நம்ம மூடி வச்சே தான் வேக வைக்கணும். கொஞ்சம் நேரம் மூடி வச்சு மூடி வச்சிடணும். இப்போ இந்த அளவுக்கு நமக்கு வந்து கெட்டியாக வந்துருச்சு. இன்னும் கொஞ்ச நேரம் வத்திட்டு இருந்தால் போதும். இப்போ கொஞ்சங்கான மண்டவெல்லம் போடுறோம். இது போட்டோம் அப்படின்னா தான் இது வந்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கார சட்னிக்கு வந்து நம்ம கொஞ்சம் மண்டவெல்லம் சேர்க்கணும். சேர்க்கலைன்னா சின்ன பிள்ளையெல்லாம் சாப்பிட முடியாது, ரொம்ப வயிறு எரியும். இப்போ நம்ம மூடி வச்சுக்கிட்டு நம்ம இன்னும் கொஞ்சம் நேரம் கொதிக்க விடுவோம். அப்போ தான் எண்ணெய் தெளிஞ்சு வரும்.
நம்ம அடுப்பை குறைச்சி வச்சுருக்கோம். சட்னி எப்படி வந்துருக்கு பார்த்தீங்களா? அழகாக எண்ணெய் தெளிஞ்சு சூப்பராக வந்துருக்கு. இப்போ நம்ம அப்படி கிண்டி விட்டு அடுப்பை ஆஃப் பண்ண வேண்டியதுதான். நம்ம வந்து இட்லி செஞ்சுருக்கோம். இட்லி வந்து ரொம்ப சாஃப்டாக பஞ்சு போல் இருக்குது. நல்லா மெந்து மெந்துன்னு இட்லிக்கு நமக்கு இந்த கார சட்னிக்கும் சூப்பராக இருக்கும். ஒரு ஆள் எப்படி அஞ்சு ஆறு இட்லி சாப்பிட்ற அளவுக்கு இருக்கும். ரெண்டு இட்லி சாப்பிட்ற பிள்ளைங்க எப்படியும் மூணு இட்லியாவது குறைஞ்சது சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு சட்னி வந்து ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. நம்ம இட்லிக்கு வந்து சட்னியை தொட்டு சாப்பிடும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். பிள்ளைங்களுக்கு அப்படியே எச்சு ஊறுது. என்னையா எண்ணெய் தெளிஞ்சிருக்கு, நான் எண்ணெய் வந்து நிறையா ஊற்றிருக்கேன்னு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் நம்ம வந்து எந்த அளவுக்கு இந்த சட்னிகளுக்கு எண்ணெய் ஊற்றுறோமோ அப்போ தான் அது எண்ணெய் தெளிஞ்சிக்கிட்டு சாப்பிட்றதுக்கு அழகாகவும் இருக்கும், ருசியாகவும் இருக்கும். சீக்கிரம் கெட்டு போகாது, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ரெண்டு நாளைக்கு வச்சுக்கலாம். இது வந்து நம்ம புளி வச்சு அரைச்சிருக்கோம். தக்காளி ரெண்டு தான் சின்னது போட்டிருக்கேன். தக்காளி மட்டும் கூட போடலாம், புளி வேண்டாம் அப்படின்னா. இந்த சட்னி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைக்கி விட்டு.